நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதுங்க. பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பஞ்சங்கங்கள் சேர்ந்தது பஞ்சாங்கம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இதை ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நம்ம கோயில்களுக்கு போனால் கூட நம்மளோட பிறந்த நட்சத்திரத்தை சொல்லி தான் நம்ம அர்ச்சனை பண்ணுவோம். இந்த அளவு சிறப்பானது நம்மளோட பிறந்த நட்சத்திரங்க. அந்த நட்சத்திரம் மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 27 நட்சத்திரம் இருக்குங்க. நவகிரகங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அதுல ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நவகிரகத்துக்கு கீழே வருது. நம்ம இந்த வீடியோல என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, எக்ஸாம்பிள் அஸ்வினின்னு வச்சுக்கிட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க குணாதிசயங்கள் என்ன, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன விதமான தொழில்கள் பண்ணால் அவங்களுக்கு நல்லா இருக்கும், எது பண்ணக்கூடாது, எந்த செயலை இவங்க செய்யணும், எதை செஞ்சால் இவங்க வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரலாம், எந்த கோவில் கும்பிடலாம், எந்த நட்சத்திர வழிபாட்டுக்கான விஷயங்களை இவங்க பண்ணலாம், என்ன தானம் பண்ணலாம், என்ன மாதிரியான தர்மங்கள் பண்ணால் இவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீப்பாக பார்க்கலாங்க. சதய நட்சத்திரம், அதாவது 27 நட்சத்திரங்கள்ல 24வது நட்சத்திரம் சதய நட்சத்திரங்க. திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம். ராகுவோட நட்சத்திரத்துல கடைசி நட்சத்திரம் இந்த சதய நட்சத்திரங்க. இந்த சதய நட்சத்திரம் முழுமையான நட்சத்திரங்க. இது உடைப்பட்ட நட்சத்திரம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக கும்பராசியில இருக்குங்க. கும்பராசி அப்படிங்கிறது ஒரு காற்று தத்துவ ராசி. இந்த காற்று தத்துவ ராசியை வரனால நிறைய கும்பராசிக்காரங்க வெளிநாடு போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புல இருக்காங்க. அதே மாதிரி இவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஈஸியாக வெளியே பரவுற மாதிரியான ஒரு சூழல் வரும். அதனால இவங்க ஒரு விஷயத்த முடிக்கிற வரைக்கும் இதை வந்து வெளியே சொல்லாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதோட காம்பினேஷன் அப்படின்னா சனி ராகு காம்பினேஷனுங்க. இந்த நட்சத்திரம் எப்படி நம்ம வானத்துல பார்க்கலாம் அப்படின்னா ஒரு 100 நட்சத்திரங்கள் சேர்ந்த கூட்டம் தான் இந்த சதய நட்சத்திரம். எந்த மாசம் பார்க்கலாம் அப்படின்னா இது வானத்துல அக்டோபர் மாசத்தோட பின் இரவுல இந்த நட்சத்திரத்தை நம்மளால பார்க்க முடியும். இது வந்து ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரம். தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜன் பிறந்த நட்சத்திரங்க. அது மட்டும் இல்லாம யமன் பிறந்த நட்சத்திரம், யமதர்மன், நீதிக்கும் நேர்மைக்கும் பெயர் போன யமதர்மன் பிறந்த நட்சத்திரம் இந்த சதய நட்சத்திரம். அதனால இந்த சதய நட்சத்திரக்காரங்களும் அப்படிதாங்க. அவங்களுக்கு நேர்மையும் நீதியும் வந்து பார்த்தீங்கன்னா 2 கண் மாதிரிங்க. அந்த அளவுக்கு அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. நிறைய நீதிபதி, அது இல்லாமல் நீங்கள் வந்து லாயர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சதயத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்கங்க.
எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை பிடிக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களை வசீகரிக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இவங்களுக்கு வந்து இருக்குங்க. அதே மாதிரி அன்புக்கு தான் இவங்களை வந்து நம்ம அடி பண்ணி வைக்க முடியுமோ ஒழிய அதிகாரம் பண்ணி இவங்க கிட்ட நம்ம ஒரு காரியத்தை ஜெயிக்கவே முடியாது. இவங்களை பார்த்தா எதிரிகளும் வந்து நடுங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்களுக்கு மேக்சிமம் எதிரிகள் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் இருந்தாலும் அந்த எதிரிகளை எப்படி வீழ்த்தணும் அப்படின்னு இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக தெரியுங்க. அதே மாதிரி கடல் கடந்து வெளிநாடு செல்லும் யோகம், அங்கே போய் ஜெயிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கக்கூடிய சில நட்சத்திரங்கள்ல குறிப்பிடக்கூடிய நட்சத்திரம் இந்த சதய நட்சத்திரங்க. இது சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக நாட்டம் இருக்காது. ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆன்மீக ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பாங்க. நிறைய தர்ம ஸ்தாபனங்கள், கோயில்கள் எடுத்துக்கிட்டு அது கும்பாபிஷேகம் பண்றது, இறை வழிபாடோட உச்சக்கட்டத்துக்கு போறது, இந்த மாதிரி ஒரு சில கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. அதாவது சதய நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இவங்களுக்கு ஈஸியா அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிநாடு போனாலும் அங்க இருக்க அரசாங்கத்தோட வேலை, இங்க இருந்தாலும் அரசாங்கத்து வேலை, அப்படி இல்லைன்னா மருத்துவர் ஆகுறது, மருத்துவம் சார்ந்த தொழிலில் ஈடுபடுறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி ரொம்ப சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா இவங்களை பார்த்தா ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா வயசாக ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள மாதிரி ஒரு சின்சியரான பர்சனை பார்க்க முடியாது. ஒரு பெரிய லட்சியத்தை வச்சுக்கிட்டு அந்த லட்சியத்துல ஜெயிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி ஜெயிச்சே தீரக்கூடிய நட்சத்திரம் இந்த சதய நட்சத்திரங்க. அதே மாதிரி துர்க்கை அம்மனோட பரிபூரணமான அருள் இவங்களுக்கு இருக்கும். துர்க்கை இவங்க வழிபட்டாலும் சரி வழிபடலினாலும் சரிங்க, துர்க்கையோட அருள் பரிபூரணமா இவங்களுக்கு இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி வழிபாடு பண்றது இவங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க. சட்ட திட்டத்துக்கு உட்பட்டு நடப்பாங்க. அதே மாதிரி தான் மற்றவங்களும் நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த சதய நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்டி லாங்குவேஜ் கற்றுக்கணும் அப்படின்னு ரொம்ப பிடிக்கும். நிறைய மொழிகள், குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மொழிகளாவது இவங்க கற்றுக்கணும். கற்றுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட உதவி அப்படின்னு போயிட்டா இல்லைன்னு சொல்லாமல் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இவங்களுக்குன்னு இவங்க பார்த்தா கொஞ்சம் கஞ்சத்தனமாக தான் செலவு பண்ணிக்குவாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்குன்னு செலவு பண்ணும்போது தாராளமாக செலவு பண்ணுவாங்க. பொருளை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு குணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு வார்த்தை கொடுக்க மாட்டாங்க. கொடுத்துட்டாங்கன்னா அதை எப்பாடுபட்டாவது அந்த சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய தன்மை இவங்க கிட்ட இருக்குங்க. சகோதர சகோதரிகள்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இந்த சதய நட்சத்திரக்காரங்க கூட பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க. வாழ்க்கை துணைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை, அதாவது இவங்களோட ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ கொடுக்கக்கூடிய ஆலோசனைகளை கேட்டு நடப்பாங்க. அப்படி கேட்டு நடக்கிறதும் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. எடுத்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் இவங்க வந்து ஓயவே மாட்டாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த சதயத்தில் பிறந்தவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா சைடில் 3 தலைமுறை, அப்பா சைடில் 3 தலைமுறையில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா 2 கல்யாணம் பண்ணவங்க அந்த குடும்பத்தில் இருப்பாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சூசைட் டெத்து, ஆக்சிடென்ட் டெத்து, திடீர்னு என்ன ரீசனே தெரியாது திடீர்னு இறந்துருவாங்க. அந்த மாதிரி குடும்பத்தில் இருப்பாங்க. கேன்சர், டிபி சம்மந்தப்பட்டவங்க இருப்பாங்க. இது நெகட்டிவாக இருந்தாலும் இவங்க குடும்பத்தில் இருக்க பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்க, டாக்டர்ஸு, அப்படி இல்லை அப்படின்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இருப்பாங்க. இல்லைன்னா இவங்களே இந்த மாதிரி தொழிலில் இருப்பாங்க. அந்தளவு இவங்களுக்கு பூர்வீகம் தான் பெருசாக சப்போர்ட்டாக இருக்கும். அதை ஒழிய இவங்க சுயமாக சம்பாரித்து நிறைய சொத்துக்கள் சேர்த்தக்கூடிய யோகம் இவங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு சின்ன அட்வைஸ், இவங்க லைஃப்பில் வந்து முன்னேறத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் நிறைய மொழிகளை கற்றுக்கணும். அப்புறம் வேறு மொழி பேசுகிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. அடிக்கடி உளுந்து தானம் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே சிறப்புங்க. இவங்களுக்கான தொழில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பைலட்டு, நிறைய பைலட்ஸ் இந்த சதயத்தில் இருப்பாங்க. ஏன்னா அது காற்று ராசியாக இருக்கிறனால. அதுக்கப்புறம் நல்ல தொழிலதிபர்கள், சைக்காலஜிஸ்டாக இருக்கிறது, ஜோதிடத்தில் தொழிலில் இருக்கிறது, மின்சாரம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறது, விமான போக்குவரத்து, தோல் சம்மந்தப்பட்ட தொழில், அப்புறம் மொழிபெயர்ப்பாளர்களாக இருக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறது. அதுவும் உயர் அதிகாரிகளாக IAS, IPS இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய சதயம் நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. இந்த பெண்கள் சதயத்தில் பிறந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கணவருக்காகவும் குழந்தைகளுக்காகவும் உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் வந்து இவங்க சேமிப்பு குணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஜாதகத்தில் சனி ராகு சேர்ந்துருந்துச்சுன்னா சேமிப்புக்கு அதிக முக்கியத்துவம் தரவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு பிறந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராகு திசை 18 வருஷம் இருக்குங்க. குரு தசை 16 வருஷம். குரு தசை வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் சனி தசை, அடுத்து வரக்கூடிய சனி தசை 19 வருடம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குறிப்பாக இவங்க வந்து வெளிநாடு போயிட்டாங்க அப்படின்னா அந்த சனி தசை ரொம்ப பர்ஃபெக்டாக இவங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. 4வது தசை இவங்களுக்கு புதன் தசை, இது 17 வருஷம். அடுத்து 5வது தசை இவங்களுக்கு கேது தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 வருஷங்க. சதயம் வந்து ஒரு சிலர் ஆன்மீகத்தில் ஈடுபடுவாங்கன்னு சொன்னேன்ல, அவங்கெல்லாம் இந்த கேது தசை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் நல்ல ஈடுபாடு வந்துருங்க. நிறைய கோயில் பணிகள், திருப்பணிகள்லாம் நிறைய செய்வாங்க. நம்ம ஏன் பிறந்தோம், எதுக்கு பிறந்தோம், நம்மளோட பிறப்புக்கான ரகசியம் என்ன அப்படின்லாம் தேட ஆரம்பித்து அதுக்கான பலன்களையும் வந்து இவங்க நல்லபடியாக அனுபவிப்பாங்க. இவங்களுக்கான சித்தர் வழிபாடு அப்படின்னா கௌபாலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தருங்க. இவருக்குன்னு தனிப்பட்ட சமாதி அப்படிங்கிறது கிடையாதுங்க. கௌபாலர் சித்தரை மனசார வழிபாடு பண்ணும்போது அவர் உங்களுக்கு நல்ல வழி காட்டுவார். சரி, எந்த பொருளை பயன்படுத்துறது, எந்த மரங்களை நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், என்ன தான தர்மங்கள் பண்ணுறது, என்ன பழங்களை சாப்பிட்டா எங்களுக்கு நன்மை, எங்களுக்கு அதிர்ஷ்டம் தர கோயில் என்ன, நட்சத்திர கோவில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கான தேவதை அப்படின்னா மிருத்யுஞ்சயேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவோம். அவரும் யமனும் உங்களுக்கான தேவதை, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள். உங்களுக்கான மரம் கடம்ப மரம்ங்க. கடம்ப மரம் ரொம்ப ரேரு. அந்த 27 நட்சத்திர மரங்கள் இருக்கக்கூடிய கோவில்கள் ஒரு சில இருக்கும். அங்கே போயிட்டு இந்த கடம்ப மரத்துக்கு தண்ணி ஊற்றுறது, அந்த மரத்திட்ட கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வர்றது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மை கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பறவை அப்படின்னா அண்டங்காக்கை. காக்காலையா ஃபுல்லாக கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அண்டங்காக்கை. அதுக்கு வந்து உணவு வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான விலங்கு அப்படின்னா குதிரைங்க. குதிரைகளுக்கு முடிஞ்சால் தீவனம் வாங்கி கொடுக்கறது, இல்லை குதிரை சிம்பிளை நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. குதிரையை நீங்கள் கண்ணில் படுற நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக உங்களுக்கு இருக்கும் வாழ்க்கையில். உங்களுக்கான பூ அப்படின்னா நீலோத்பவம் பூவும் ப்ளூ கலரில் இருக்கும். நீலோத்பவம் பூ, மந்தாரை பூ, இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பூங்க. கோயில்களுக்கு போகும்போது இந்த நீலோத்பவம், குறிப்பாக வந்து அம்மன் கோவில்களுக்கு போகும்போது இந்த நீலோத்பவ மலரை கொண்டு போய் சாட்சி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான உணவு அப்படின்னா அவியல். நிறைய காய்களை போட்டு செய்வாங்கள்ல, அவியல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அவியல், இடியாப்பம், சேவை, சேமியா, இந்த உணவுகளை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறதும், ப்ளஸ் சதயம் நட்சத்திரம் வரனால உங்கள் பிறந்த நாள் அன்னைக்கு இந்த சம்மந்தப்பட்ட உணவை தானம் பண்ணுறதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான பழம் அப்படின்னா கருப்பு திராட்சை, கொத்தா இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருப்பு திராட்சையை நீங்கள் வந்து சாப்பிட்றது, தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னா ஸ்ரீ அக்னிபுரீஸ்வரர் கோவில், திருப்புகலூர் நன்னிலம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் அப்படின்னா மதுரை மீனாட்சிங்க, திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர், குளித்தலையில் இருக்கக்கூடிய கடம்பேஸ்வரர், உவரியில் இருக்க சுயம்புநாதர் கோவில். இந்த கோவில்களுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து கிடைக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடங்கள் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆயில் மில்க்கு போகிறது, பேங்க்குக்கு போகிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதிக்கு போயிட்டு வர்றது, இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். என்ன மாதிரியான வடிவங்களை சிம்பிள்ஸாக என்னோட கார்டில் ஆஃபீஸில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா ஃபால்ஸ் வரும் பார்த்திங்களா, நீர்வீழ்ச்சி இருக்கக்கூடிய படம், ஸ்டார்ஸ்லாம் நிறையா இருக்கிற மாதிரியான படம், குதிரை படம், இதெல்லாம் நீங்கள் வந்து விசிட்டிங் கார்ட்லேயோ உங்கள் ஆஃபீஸ்லேயோ வச்சுக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா ப்ளூயிஷ் க்ரீன் கலரும் சில்வர் கிரே கலரும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்த குணநலன்கள் அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காங்க, ராசி அதிபதி எப்படி இருக்காங்க, அதை பொறுத்து உங்களுக்கு கொஞ்சம் சில சில மாறுதல்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு நட்சத்திர அதிபதி உங்களுக்கு வலுவாக இருந்தாங்க, உங்கள் ராசி அதிபதி வலுவாக இருந்தாங்கன்னா நான் சொன்னது அப்படியே அக்யூரேட்டாக மேட்ச் ஆகுங்க. இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சரியான இடத்துல இல்லாமல், இல்லை நீசமாயிட்டாலோ இல்லை வக்ரமாயிட்டாலோ இதில் சில மாறுதல்கள் ஏற்படலாங்க.
இந்த நட்சத்திர பலனை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வந்து விதி, மதி, கதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து 3 நட்சத்திரங்கள், அதாவது விதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா 3 சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள் தான் உங்களோட இந்த ஜென்மத்துல நீங்க எதுக்காக பிறந்திருக்கீங்க, நீங்க என்ன கடமையை செய்யணும், நீங்க வந்து என்ன மாதிரி உங்க வாழ்க்கை முறையை வச்சுக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறது இந்த 3 நட்சத்திரங்கள் தாங்க. அப்ப இந்த 3 நட்சத்திரத்துக்கான பலன்களும் உங்களை வந்து ஆதிக்கம் செய்யும். உங்க 3 நட்சத்திரத்துக்கான பலன்களை பாருங்க. இதுலயும் இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு, இல்ல பொதுவான சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.